கட்டபொம்மனுக்கு நினைவிடமும் ஜக்கம்மாவுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரு, தெலுங்கரின மக்களுடைய குலதெய்வமான ஜக்கம்மாளுக்கு கோயில் கட்டுவதற்கு ஆறு ஏக்கர். அந்த கம்பளத்து நாயக்கரை சேர்ந்த இருநூத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு ஒரு அறுநூத்தி ஆறு ஏக்கர். நான் கேட்கிறேன், இந்த Karunanithi ஆட்சியில யாராவது நீங்க மூணு ஏக்கர் வாங்கியிருக்கீங்களா? யாருக்காவது கிடைச்சிருக்கா? ஏன்னா இந்த மண்ணுல பிறந்த இந்த இனத்துல இந்த தமிழர் குடியில எந்த சாதிக்கும் கிடைக்காத ஒரு மூணு ஏக்கர் நிலம் உன் இனத்தை சேர்ந்த கம்பளத்து நாயக்கனுக்கு மூன்று ஏக்கர் வரைக்கும் யார் வீட்டு நிலத்தை தூக்கி கொடுத்திருக்கிற? அந்த கோட்டரச கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நீயா போய் திறந்து வச்சிருக்கிற.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீப காலமா தமிழக அரசியல்ல பேசுபடு பொருளா இருப்பது பஞ்சமி நிலங்கள் தான். எங்களோட நிலங்கள் பிடுங்கப்பட்டிருக்கு, அதை மீட்டு எங்களுக்கே கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க பட்டியலின மக்கள். ஆனா கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல தமிழகத்தை ஆட்சி செய்யற திராவிட கட்சிகளோ பட்டியலின மக்கள் இப்படி போராடும் போதெல்லாம் நாங்க ஆணையங்கள் அமைச்சு உங்களோட நிலங்களை மீட்டு தரோம் அப்படின்னு அந்த மக்களை ஏமாற்றி அவங்களோட ஓட்டுகளை பறிப்பதிலே குறியா இருந்தாங்களே தவிர அவங்களோட நிலங்களை உண்மையிலே அவங்களுக்கு திருப்பி தர எந்த முயற்சியுமே எடுக்கல. சரி, இந்த பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன, இதை யார் கொடுத்தது, யாருக்காக கொடுத்தது, இப்போ அந்த நிலங்கள்லாம் யார் கையில இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
பதினாலாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் தமிழர்களோட கையில இருந்தது. அப்போ தமிழ்நாட்டுல ஆரியர்களின் வர்ணாசிரமம் அப்படிங்கிற சாதிய அடக்குமுறைகள் நடைமுறையில இல்ல. அதற்கு சான்றா சோழர்கள் ஆட்சியில ராஜராஜ பெரும்பறையன் அப்படிங்கிற பட்டம் பறையர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம சோழர்களின் படையில தற்போது பட்டியல் இனத்தவர்கள் அல்லது தலித்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க படை தளபதிகளாகவும் இருந்திருக்காங்க. ஆனா மூவேந்தர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுல விஜயநகர ஆட்சி வருது. அதன் பிறகு அது தெலுங்கு நாயக்கர் ஆட்சியா மாறுது. அப்போ தமிழர்களோட நிலங்கள் அனைத்தும் பிடுங்கப்பட்டு தங்களோட சொந்த நிலத்திலேயே விவசாய கூலிகளா வேலை பார்த்தாங்க அப்படின்னு ஏற்கனவே இருண்ட காலங்கள் அப்படிங்கிற தொடர்ல விரிவா ஆதாரங்களோட பார்த்திருப்போம். இந்த நாயக்கர் ஆட்சி காலத்துலதான் வர்ணாசிரமம் அப்படிங்கிறது மிக கடுமையா பின்பற்றப்பட்டது. அது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு சாதிய கொடுமைகள் நிகழ ஆரம்பிச்சது. ஆரியர்களோட நாலு வர்ணத்தை யாரெல்லாம் ஏத்துக்கலையோ அவங்க எல்லாம் சாதியற்றவர்கள் அல்லது பஞ்சமர்கள் அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்க. அவங்க மீதான ஒடுக்குமுறையும் அதிகமானது. அன்றைய காலகட்டத்துல தமிழகத்தின் நிலம் முழுவதுமே தெலுங்கு பாளையக்காரர்களின் கையில இருந்தது. அதன் பிறகு பிரிட்டிஷ் ஆட்சி வந்தது. அவங்களோட ஆட்சியில மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டது. அதற்கு மாற்றா மிராசுதாரர் முறை கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு ஒரு ஊர்லயும் மிராசுதாரர் அப்படிங்கிறவங்க தான் அந்த ஊர்ல இருக்கிற பொதுவான நிலங்களை நிர்வகிச்சாங்க. இப்படி அந்த வயல்கள்ல விளையிற நெல்களை கணக்கு வழக்கும் இவங்க தான் பார்த்துட்டு வந்தாங்க. உற்பத்தியையும் மேற்பார்வை பார்த்து அரசுக்கு வரியும் செலுத்தினாங்க. அன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டுல மூன்று விதமான சாகுபடி நடைபெற்றது. ஒண்ணு பண்ணை முறை. இந்த பண்ணை முறையில மிராசுதாரர்கள் தான் பண்ணை ஆட்களை வச்சு விவசாயம் செஞ்சாங்க. இந்த பண்ணை ஆட்களுக்கு தின கூலிகள் தான் வழங்கப்பட்டது. இவங்க எல்லாருமே ஊருக்கு வெளியே தான் தங்க வைக்கப்பட்டாங்க.
இரண்டாவது முறை பங்கு சாகுபடி. இந்த முறையில மிராசுதாரர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் சேர்ந்து விவசாயம் பார்த்தாங்க. அதுல வர விளைச்சல பங்கு போட்டு கொண்டாங்க. ஆனா இப்படி பிரிக்கப்பட்ட பங்கு சரிசமமா இல்ல. அவங்க விவசாய கூலியா வேலை பார்த்தா எந்த அளவுக்கு கூலி வாங்குவாங்களோ கிட்டத்தட்ட அதே அளவு உள்ள நெல் தான் பங்காவும் கொடுக்கப்பட்டது. மூணாவதா குத்தகை விவசாய முறை. இந்த முறை இடைநிலை சாதிகளோட விவசாய நிலங்கள்ல நடந்தது. இங்க பண்ணை அடிமை முறைகள் அப்படிங்கிறது குறைவாதான் இருந்தது. இப்படி மிராசுதாரர் முறையில பண்ணை அடிமை முறை அப்படிங்கிறது மிக சாதாரணமா இருந்தது. இந்த பண்ணை அடிமைகள் மீது அனைத்து வகையான தீண்டாமைகளும் பின்பற்றப்பட்டது. பொதுவா இவங்க ஊருக்கு வெளியே தான் குடியமர்த்தப்பட்டாங்க. இந்த மக்களை தான் பஞ்சமர்கள் அப்படின்னு அழைச்சாங்க. இப்படி பல்வேறு ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளானாங்க தமிழகத்தின் ஆதிக்குடிகள். இந்நிலையில தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவின் செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆட்சியரா வந்தாரு ஜேம்ஸ் ஹென்றி அப்பர்லே த்ரமன்ஹீர் அப்படிங்கிறவர். இவரு ஆங்கிலேயர் ஆனாலும் பிறந்தது என்னவோ இந்தியாவில தான். இந்நிலையில இவர் ஆட்சியரா பொறுப்பேற்ற உடனே செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அடிமைகளா நடத்தப்படுவதை பார்த்து மனசு உடைஞ்சு போறாரு. அதே நேரத்துல திராவிட மகாஜன சபையை நிறுவிய அயோத்திதாச பண்டிதரும் கிறிஸ்துவ மிஷனரியான ஆடம் ஆண்ட்ரூவும் வெஸ்லியன் சபையை சார்ந்த வில்லியம் கவுடி அப்படிங்கிறவரும் பறையர்கள் மீது நிகழ்த்தப்படுற சாதிய தீண்டாமைகளை பற்றி தொடர்ந்து பேசியும் எழுதியும் போராடியும் வந்தாங்க. இந்நிலையில தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி ட்ரமன்ஹீரே செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில கள ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில பறையர்கள் பற்றிய குறிப்புகள் அப்படிங்கிற தலைப்புல பதினேழு பக்க அறிக்கை ஒன்றை தயார் செஞ்சு அதை லண்டனுக்கு அனுப்புறாரு. அதுல அவரு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலில் அடிமை முறை ஒழிக்கப்பட்ட பின்பும் அடிமைகளாக இருந்து பறையர்கள் படியாட்கள் என்ற முறையில் மீண்டும் அடிமைகளாக்கப்படுகின்றனர். இவர்கள் தாங்கள் வாங்கிய கடனை அடைப்பதற்காக தங்களையும் தங்கள் வாரிசுகளையும் மொத்தமாக அடிமைகளாக்கி கொள்கின்றனர். அதிலிருந்து விடுபட இவர்களுக்கு ஒரே வழிதான் இருந்தது. அதாவது மற்றொரு எஜமானனிடமிருந்து கடன் வாங்கி கொடுத்துவிட்டு புது எஜமானனிடம் மனித அடமானமாக போவதுதான் அந்த வழி. வேறு வழியில் விடுபட முயன்றாலும் பறையர்கள் கிராமம் அல்லது தாலுகா நீதிமன்றத்தில் உடன்பாட்டை மீறினார்கள் என்று உடன்பாட்டு மீறல் சட்டத்தின் கீழ் எஜமானர்கள் வழக்கு தொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்தார்கள். மிராசுதாரர்களாக பிராமணர்களும் வெள்ளாளர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இவர்களே நிலங்கள் அனைத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் விளிம்பு நிலையில் உள்ள பறையர்கள் எல்லோருமே நிலமற்ற அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்படியே பறையர்கள் புறம்போக்கு நிலத்திற்கு அரசிடம் விண்ணப்பம் செய்தாலும் அந்த நிலம் மிராசுதாரருக்கு வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று அரசு கேட்கும். மிராசுதாரர்கள் வேண்டாம் என்று சொல்வது கிடையாது. அடுத்து பட்டாதாரரிடம் அந்த நிலம் வேண்டுமா என்று அரசு கேட்கும். அவரும் வேண்டாம் என்று சொன்னால்தான் அந்த புறம்போக்கு நிலம் பறையர்களுக்கு கிடைக்கும். ஆனால் பறையர்கள் நிலம் வைத்திருக்க விரும்பி அரசை கேட்டால் கொடுக்க மாட்டார்கள் என்று எண்ணி புறம்போக்கு நிலத்தை எடுத்து அதை கஷ்டப்பட்டு பண்படுத்தி விளைநிலமாக்கினால் அதுவரை அமைதியா இருக்கும் மிராசுகள் கடைசியில் அந்த நிலத்தை அபகரித்து விடுகின்றனர் அப்படின்னு எழுதியிருந்தாரு.
அது மட்டும் இல்லாம பறையர்களோட நிலையை பற்றி குறிப்பிடும் போது அவர்கள் மிக மோசமான ஊட்டச்சத்து பற்றாக்குறையோட எப்போதும் வாழ்கிறார்கள். ஏதோ கந்தல் துணியையே உடுத்தி கொண்டு இருக்கிறார்கள். தொழுநோயோ பிற மோசமான நோய்களோ அவர்களை தின்கின்றது. அவர்கள் பன்றிகளைப் போல வேட்டையாடப்படுகிறார்கள். கல்வி மறுக்கப்பட்டு கவனிப்பாரற்று இருக்கிறார்கள். சட்ட ரீதியான தடைகளில் இருந்தும் ஆங்கிலேய அரசு மீட்டிருக்கிறது என்றாலும் இன்னமும் சமூக சீர்குலைவில் சிக்கி கடைமட்டத்தில் கிடக்கிறார்கள் இம்மக்கள் அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் எழுதியிருந்தாரு. இப்படி அந்த மக்களோட நிலையை சொன்னதோட மட்டும் இல்லாம அந்த நிலையிலிருந்து அவங்களை விடுவிக்கணும் அப்படின்னா அரசாங்கம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு அவரோட ஆலோசனையும் கொடுத்தாரு. அது என்னென்ன அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு முன்பு வரி பாக்கிக்காக மிராசுதாரர் மற்றும் பட்டாதாரர்களிடமிருந்து அரசு கைப்பற்றிய நிலத்தை பறையர்களுக்கு பயன்படும்படி சட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். தேவையில்லாமல் வனத்துறையுடன் சேர்க்கப்பட்ட விவசாயத்திற்கு ஏற்ற நிலங்களில் மிராசுதாரர் இல்லாத கிராமங்களில் அதிகமாக விவசாயத்திற்கு பயன்படும் நிலம் உள்ள இடங்களில் பறையர்கள் குடியிருப்பை அமைக்க வேண்டும். இத்தகைய குடியிருப்புகளில் உள்ள பறையர்களுக்கு விவசாயத்திற்கேற்ற மற்ற நிலத்தை அரசு கொடுக்க வேண்டும். சென்னை மாகாண குத்தகை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் பறையர்களும் மற்ற விவசாயிகளும் மிராசுதாரர்களின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பறையர்களுக்கும் மற்ற விவசாயிகளுக்கும் சார்பாக இருக்கும்படி சட்டம் திருத்தப்பட வேண்டும். கூலி விவசாயிகளின் அடிமை முறைகளில் இருந்து விடுபடும் விதத்தில் உடன்படிக்கை மீறல் சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். கூலி உடன்படிக்கையை ஒரு ஆண்டிற்கு உட்பட்டதாக ஆக்கப்பட வேண்டும். பறையர்கள் வாழும் வீட்டிற்கு பட்டா உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பறையர்கள் அரசு உதவியுடன் மற்ற நாட்டிற்கு குடிபெயரும் நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். கள்ளு சாராய கடைகள் அதிகமாக பறையர்களுக்கென்று இருப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். பறையர்களுக்கு கல்வியை அனுமதித்து அரசு தெளிவாகவும் நேரடியாகவும் அவர்களின் கல்விக்கு வழிவகுப்பது அரசின் கடமையாகும். பறையர்களின் சுகாதாரத்தை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். பறையர்கள் வீடுகளை மற்றவர்களின் உரிமை கொண்டாடுவதிலிருந்து விடுவிக்க வேண்டும். பறையர்களின் குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டும். இப்படி பல்வேறு ஆலோசனைகளை சொல்லி இறுதியா அதை முடிக்கும் போது சிறிது நிலம், சொந்தமான குடிசை, எழுத படிக்க தெரிந்திருத்தல், தனது உழைப்பில் சுதந்திரம், தன்மானம் ஆகியவற்றை அவர்களுக்கு கொடுத்தால் பறையர்களின் வாழ்வு இப்போதிருக்கும் மகிழ்ச்சியற்ற அடிமை நிலையிலிருந்து மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு முடிச்சாரு. இப்படி ட்ரமன்ஹீர் அளிச்ச அறிக்கையை படிச்ச ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி ஆங்கிலேய நாடாளுமன்றத்துல இந்த அறிக்கையை விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு பஞ்சமி நிலம் தொடர்பான சட்டமும் இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி பஞ்சமி நிலம் அப்படிங்கிற டிப்ரெஸ்டு கிளாஸ் லேண்ட் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்டது. இப்படி தமிழகத்துல ஒதுக்கப்பட்ட பஞ்சமி நிலம் மட்டும் பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி பதிமூணு ஏக்கர். இப்படி கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்துக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை விதித்தது ஆங்கிலேய அரசு. அதாவது இந்த நிலங்களில் பட்டியலின மக்கள் பயிர் செய்தோ வீடுகள் கட்டிக்கொண்டோ அனுபவிக்கலாம். முதல் பத்தாண்டுகளுக்கு யாருக்கும் விற்கவோ தானம் செய்யவோ அடமானம் வைக்கவோ குத்தகைக்கு விடவோ கூடாது.
அதன் பிறகு விற்பதாக இருந்தால் பட்டியலின மக்களிடம்தான் விற்கவோ தானம் செய்யவோ அடமானம் வைக்கவோ குத்தகைக்கு விடவோ முடியும். வேறு வகுப்பினரிடம் விற்றால் அந்த விற்பனை செல்லாது. மீறி வாங்கினால் எந்த காலத்திலும் அந்த நிலங்களை வாங்கியவரிடமிருந்து அரசு பறிமுதல் செய்யலாம், அதற்கு நஷ்ட ஈடும் கிடையாது அப்படிங்கிற மிக கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஆங்கிலேய அரசுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு நிலம் இருந்தா அதை ஆதிக்க சாதியினர் கட்டாயமா புடுங்கிடுவாங்க அப்படின்னு. இப்படி தமிழ்நாட்டுல பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி பதிமூணு ஏக்கர் பஞ்சமி நிலம் இருந்தாலும் அந்த நிலங்கள் அனைத்துமே இந்திய சுதந்திரத்துக்கு பிறகும் தமிழ்நாட்டுல திராவிடர்களின் ஆட்சியிலையும் பட்டியலின மக்கள் கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டிருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே தமிழ்நாட்டுல எவ்வளவு பஞ்சமி நிலங்கள் இருக்கு அப்படின்னு கேட்கப்பட்ட போது அதுக்கு கிடைச்ச பதில் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருந்தது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்ப வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூணு ஏக்கர் தான் பஞ்சமி நிலமா இருக்கு. மீதமுள்ள பத்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலங்கள் எங்க போச்சு அப்படின்னே தெரியல. பட்டியலின மக்கள் கிட்ட இருந்து மெல்ல மெல்ல பறிக்கப்பட்ட இவ்வளவு நிலங்களும் இப்ப யார் கையில இருக்கு அப்படிங்கிறத அரசாங்கத்தால கண்டுபிடிக்க முடியாதா என்ன? கட்டாயமா முடியும். ஆனா அதற்கான நடவடிக்கையை அவங்க எடுக்கல. ஏன் அப்படின்னா அந்த நிலங்களை பறிச்சதே அறுபது ஆண்டுகளுக்கு மேல தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சியினர் தான். இப்படி இழந்த பஞ்சமி நிலங்களை மீட்க பட்டியலின மக்களும் தொடர்ந்து போராடிட்டு தான் வர்றாங்க. முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தின் காரணை அப்படிங்கிற இடத்துல பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அப்போ அரசாங்கம் நடத்திய துப்பாக்கி சூட்டுல தாமஸ் மற்றும் ஏழுமலை அப்படிங்கிற ரெண்டு பேரும் இறந்து போனாங்க. தாங்கள் இழந்த நிலத்தை மீட்க போராடிய அப்பாவி பட்டியலின மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியது அன்றைய ஆட்சியில இருந்த அதிமுக அரசு. அதன் பிறகு அது மிகப்பெரிய சர்ச்சையானதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் இறுதியில பஞ்சமி நிலங்களை கண்டறிந்து அதை பட்டியலின மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்போதைய வருவாய்த்துறை அமைச்சரா இருந்த எஸ் டி சோமசுந்தரம் தலைமையில ஒரு குழுவை அமைச்சாங்க. ஆனா அடுத்த சில மாதங்கள்லயே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகு அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியும் தங்களோட ஆட்சி காலத்தின் இறுதியில பஞ்சமி நிலங்கள் தொடர்பா விசாரணை செய்ய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதியான எம் மருதமுத்து தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தோன அந்த கமிஷன் அப்படியே செயல்படாம போயிடுச்சு. இப்படி அதிமுக ஒரு ஆணையமும் திமுக ஒரு ஆணையமும் அமைச்சதோட தங்களோட கடமை முடிஞ்சது அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக அரசு ஆட்சிக்கு வந்தப்போ பஞ்சமி நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு அமைச்சர் K K S S R Ramachandran. பட்டியலின மக்களுக்காக தொடர்ந்து போராடுவது நாங்க தான், சமூக நீதி அரசை நாங்க தான் நடத்துறோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வர திமுக அரசு கடந்த நான்கு ஆண்டுகள்ல மீட்டெடுத்த பஞ்சமி நிலங்கள் எவ்வளவு அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டா நல்லா இருக்கும். அசுரன் படத்திலையும் இந்த பஞ்சமி நிலத்தை பத்தி பாடம் எடுத்திருப்பாரு வெற்றிமாறன். இந்த அசுரன் படத்தை பார்த்துட்டு அசுரன் படம் அல்ல பாடம், பஞ்சமி நில உரிமை மீட்பை மையமாக வைத்து சாதிய சமூகத்தை சாடும் சாதி வன்மத்தை கேள்வி கேட்கும் துணிச்சல்காரன் அப்படின்னு கருத்து சொன்னாரு மு க ஸ்டாலின்.
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா பாமகவின் நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் அசுரன் கற்றுத்தந்த பாடத்தை ஏற்று முரசொலி அலுவலகத்திற்காக வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை உரியவர்களிடம் மீண்டும் ஒப்படைப்பார் என நம்புவோம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாரு. அதன் பிறகுதான் சென்னையில இருக்கிற முரசொலி அலுவலகமும் திமுகவின் அண்ணா அறிவாலயமும் பஞ்சமி நிலத்தெல்லாம் இருக்கு அப்படிங்கிற சர்ச்சை எழுந்தது. அதன் பிறகு அந்த பிரச்சனை அப்படியே மூடி மறைக்கப்பட்டது.
எல்ஐசி கட்டிடம் இருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், அறிவாலயம் கட்டப்பட்டிருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், சிறுதாவூர் நிலம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்ற விவாதம் நடைபெற்ற போது எல்லோராலும் சொல்லப்பட்டது. ஆக அதே கருத்தை நானும் சில இடங்களிலே மேற்கோள் காட்டியிருக்கிறேன்.
இதுக்காக மார்ச் பதினாறாம் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்த போகுது Naam Tamilar Katchi. நாம் தமிழர் கட்சியின் இந்த போராட்டத்தினாலேயாவது பஞ்சமி நிலங்களை இழந்தவங்களுக்கு அந்த நிலங்கள் திரும்ப கிடைச்சது அப்படின்னா மகிழ்ச்சி தான். நன்றி, வணக்கம்.